என்னடி பண்ணாங்க?
அவங்க எதுவும் பண்ணலமா, பண்ணது நானு.
என்னம்மா சொல்ற?
என் பேக்ல பெப்பர் ஸ்ப்ரே இருந்துச்சுல்லப்பா, அதை எடுத்து அடிச்சிட்டேன். அப்புறம் பக்கத்தில் பார்த்தேன், நிறைய கல் கட்டையெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் தூக்கி போட்டு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்துட்டேன். ஆட்டோக்காரன் நம்ம சந்துக்குள்ளே வர்றதுக்கு 30 ரூபா ஜாஸ்தியாக கேட்குறான். அதான் முனையில இறங்கி நடந்து வந்துட்டேன்.
சாப்பாடு போடுமா பிள்ளைக்கு?
பொண்ணு தானே, இருட்டி இவ்வளோ நேரம் கழிச்சு வீட்டுக்கு வரா, இதான் நடந்திருக்கும்னு அம்மா நினச்சாங்க. பொண்ணு தானே, தூக்கிட்டு போய் என்ன வேணா பண்ணிடலான்னு அவனுங்க நினச்சாங்க. ஆனால் உனக்கு தெரியும்லப்பா, உன் பொண்ணால என்ன வேணா பண்ண முடியும்னு.
எனக்கு தெரியும்டா, நீ சாப்பிட்றா.
பொண்ணு தானே?
பொண்ணு தானே?
பொண்ணு தானே?
பொண்ணு தானே?
பொண்ணு தானே?